ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ்லேருந்து ஒரு 50 கொஸ்டின்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். லென்ஸ் ஒன்றின் திறன் -0.5 டயாப்டர் எனில் அதன் குவிய தூரம் மற்றும் வந்து அதனோட வகை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட்டு வந்து என்ன, பி ஈக்குவல் டு வந்து -0.5 சொல்லியிருக்காங்க. எஃப் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அப்போ எஃப் ஈக்குவல் டு 1/p போடணும். போட்டிங்க அப்படின்னா ஆன்சர் வரும். அந்த ஆன்சரில் வந்து ஆன்சர் தான் வந்து நமக்கு வந்து 2 மீட்டர் கொடுத்துருக்காங்க. அது மைனஸில் வர்றதுனால இது வந்து ஒரு குழி லென்ஸ் வகை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்து பாருங்கள், வேறுபட்டு இருப்பதை வந்து கண்டுபிடி அப்படிங்கிறாங்க. வெப்பத்துடன் சம்மந்தப்பட்டதுலேருந்து எது வந்து வேறுபட்டது அப்படின்னா அந்த செயல் வந்து உட்கவர்தல் மட்டும்தான் வந்து வேறுபட்டது அப்படிங்கிறாங்க. இது பாருங்கள், பொறுத்துக வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பொட்டாசியம் குளோரைடு வந்து எதுக்கு வருது அப்படின்னா தீப்பெட்டி தொழிற்சாலைகளில் வந்து பொட்டாசியம் குளோரைடு வருது. எப்சம் உப்பு வந்து மலச்சிக்கலை வந்து தீர்க்க அப்படிங்கிறாங்க. இதே காப்பர் சல்பேட் உப்பு வந்து பூஞ்சைக்கொல்லியாக வந்து பயன்படுது அப்படிங்கிறாங்க. பொட்டாசியம் நைட்ரேட் வந்து பட்டாசு. பொட்டாசியம் குளோரைடு அப்படின்னா வந்து அது தீப்பெட்டி தொழிற்சாலைகளை சொல்கிறாங்க. பொட்டாசியம் நைட்ரேட் அப்படின்னா வந்து பட்டாசு. ஒரு ரெண்டுமே வெடி சம்மந்தமான பொருள்கள் தான் கொடுத்துருக்காங்க. பட் டிஃப்ரென்சியேஷன் பார்த்துங்க. பொட்டாசியம் குளோரைட் வந்து தீப்பெட்டி தொழிற்சாலைகளில், பொட்டாசியம் நைட்ரேட் வந்து பட்டாசு, எப்சம் வந்துன்னா மலச்சிக்கலை தீர்க்க, காப்பர் சல்பேட் வந்து பூஞ்சைக்கொல்லியாக. சரியான கூற்றை வந்து தேர்வு செய்க அப்படிங்கிறாங்க. ஒரு இடம் ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. அண்ட அணு வெளியேற்றத்திற்கு பிறகு கிராஃபியன் பாலிக்கிள்கள் வந்து உடைந்து கார்பஸ் லூட்டியமாக மாறுகிறது அப்படிங்கிறாங்க. அந்த கார்பஸ் லூட்டியம் வந்து ஒரு நாளமில்லா சுரப்பியாக வந்து மாறுகிறது. அண்ட அணு வெளியேற்றத்துக்கு பிறகு முதிர்ந்த கிராஃபியன் பாலிக்கிள்கள் தான் வந்து கார்பஸ் லூட்டியமாக வந்து மாறும். அந்த கார்பஸ் லூட்டியம் தான் என்னன்னு சொல்கிறாங்கன்னா அது ஒரு நாளமில்லா சுரப்பியாக மாறுகிறது அப்படிங்கிறாங்க. சூடோமோனஸ் எனும் மரபு பொறியியல் மூலம் உருவாக்கப்பட்ட பாக்டீரியாவை கண்டறிந்தவர் யார் அப்படிங்கிறாங்க. டாக்டர் ஆனந்த மோகன் சக்கரவர்த்தி அப்படிங்க. சூடோமோனஸ் எனும் மரபு பொறியியல் மூலம் உருவாக்கப்பட்ட பாக்டீரியாவை கண்டறிந்தவர் வந்து ஆனந்தமோகன் சக்கரவர்த்தி. கீழ்கண்டவற்றுள் எது தவறான கூற்று அப்படிங்கிறாங்க. தவறான கூற்று வந்து 3 and 4 தான் வந்து தவறான கூற்று. ஃபர்ஸ்ட் 2 வந்து ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. தனக்கு தேவையான உணவை தானே தயாரித்துக் கொள்பவை தான் தற்சார்பு அப்படிங்கிறாங்க. தற்சார்பு உயிரிகள். தனக்கு தேவையான உணவை தானே தயாரிக்க முடியாதவை வந்து பிறச்சார்பு உயிரிகள். எய்ட்ஸ் வைரஸ் வந்து எந்த ஜீனோமால் ஆனது அப்படின்னு கேட்குறாங்க. ஆர்என்ஏ ஜீனோமால் ஆனது தான் வந்து எய்ட்ஸ் வைரஸ். இதே வந்து இதை கண்டறியறதுக்கான சோதனை வந்து 2 சோதனை வந்து இருக்குது. ஒன்று வந்து எலைசா சோதனைன்னு சொல்லுவாங்க, இன்னொன்று வந்து வெஸ்டர்ன் பிளாட் சோதனை அப்படிம்பாங்க. நமக்கான கேள்வி என்ன, எய்ட்ஸ் வைரஸ் வந்து எந்த ஜீனோமால் ஆனது? ஆர்என்ஏ.
உள்ளாட்சி தேர்தலை எந்த அமைப்பு வந்து நடத்துகிறது அப்படிங்கிறாங்க. உள்ளாட்சி தேர்தலை வந்து மாநில தேர்தல் ஆணையம் தான் வந்து நடத்துவாங்க. அது வந்து ரொம்ப ஸ்பெசிஃபிக்கான ஒன்று பார்த்துங்க. ஏன்னா நமக்கு வந்து என்ன மத்திய தேர்தல் ஆணையமா மாநில தேர்தல் ஆணையமா அப்படிங்கிற மாதிரி குழப்பம் பார்த்துங்க. உள்ளாட்சி தேர்தலை வந்து எந்த அமைப்பு நடத்துகிறது அப்படின்னா மாநில தேர்தல் ஆணையம் தான் நடத்துது. ஃபர்ஸ்ட் இந்த மாநில தேர்தல் ஆணையத்தை வந்து எந்த சட்டத்தின்படி வந்து உருவாக்குவாங்க அப்படின்னா 1972ஆம் ஆண்டு 73, 74வது சட்ட திருத்தத்தின்படி தான் மாநில தேர்தல் ஆணையமே வந்து உருவாக்கியிருப்பாங்க. இப்போ தற்போது வந்து யார் ஆணையராக இருக்காங்க அப்படின்னா பழனிக்குமார் வந்து இருக்காங்க. இதே தலைமை தேர்தல் அதிகாரியாக வந்து சத்யபிரதா சாகு வந்து இருக்காங்க. நமக்கான கேள்வி என்ன? உள்ளாட்சி தேர்தலை எந்த அமைப்பு நடத்துகிறது? மாநில தேர்தல் ஆணையம். எந்த சட்ட திருத்தத்தின்படி இந்த மாநில தேர்தல் ஆணையம் உருவாக்குனாங்க அப்படின்னா 1992ஆம் ஆண்டு 73, 74வது திருத்தத்தின்படி தான் நமக்கு வந்து மாநில தேர்தல் ஆணையம் என்ற ஒன்று வந்து உருவாக்கப்பட்டது. எந்த இந்திய பிரதமரின் காலத்தில் தொங்கு பாலம் வந்து ஏற்பட்டது அப்படிங்கிறாங்க. ஐகே குஜ்ரால் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த ஐகே குஜ்ரால் வந்து எப்போ வந்து எத்தனாவது பிஎம்மாக வந்து இருந்தார் அப்படின்னா 12வது பிரைம் மினிஸ்டராக வந்து இருந்தார். நோட் பண்ணிக்கோங்க. பீரியடு வந்து என்னென்னா 1997லேருந்து 98. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. யாரோட காலத்தில் வந்து தொங்கு பாராளுமன்றம் ஏற்பட்டது அப்படின்னா திருப்பி கேட்கலாம். ஐக்கிய குஜ்ரால் பீரியடு வந்து என்னென்னா 1997லேருந்து 98. இவர் வந்து எத்தனையாவது பிஎம்மாக இருந்தார் அப்படின்னா வந்து 12வது. 10வது ஐந்தாண்டு திட்டக்காலம். திட்ட காலங்கள்லாம் நல்லா பார்த்து வச்சுங்க. இது வந்து இது குரூப் 4 அந்த மாதிரி ஸ்டாண்டர்டில் கேட்குறதுனால உங்களுக்கு வந்து அதோட நோக்கங்கள் வந்து கேட்காம டேரெக்டாக கேள்வி இது ஈஸியாக தான் கேட்குறாங்க. இயர் தான் கேட்குறாங்க. அந்த இயரில் கூட நீங்கள் வந்து மார்க் வந்து மிஸ் பண்ணிடுறாங்க. ரொம்ப ஈஸியான கேள்வி தான். 10வது ஐந்தாண்டு திட்ட காலம் வந்து 2002லேருந்து 2007 வரையும். இந்திய அரசியலமைப்பின் எந்த சட்டப்பிரிவு வந்து எவரையும் விசாரணையின்றி கைது செய்யக்கூடாது அப்படின்னு வந்து சொன்னது அப்படின்னு வந்து பிரிவு வந்து 22 தான் அப்படின்னு சொல்லியிருக்கு. என்ன சொல்லியிருக்காங்க? இந்திய அரசியலமைப்பின் விதி 22வது சட்டப்பிரிவின்படி எவரையும் விசாரணையின்றி கைது செய்யக்கூடாது. இதை திருப்பி திருப்பி கேட்டிருக்காங்க, பார்த்துங்க. அரசு அடிப்படை உரிமைகள் இந்திய அரசியலமைப்பில் சேர்க்கப்பட்டுள்ள பகுதி வந்து என்ன? அடிப்படை உரிமைகளின் பகுதி வந்து தான் வந்து பகுதி 3 தான் வந்து அடிப்படை உரிமை பற்றி வந்து சொல்லுது, பார்த்துக்குங்க. வழிகாட்டு நெறிமுறை கோட்பாடுகள் வந்து பகுதி 4 வரும். மகா சாசனம் கூட வந்து அடிப்படை உரிமைகள் வந்து சொல்லுவாங்க. உலக வரலாற்றில் வந்து சுருக்கங்கள் என்ற நூலை வந்து எழுதியவர் யார் அப்படின்னா வந்து ஜவஹர்லால் நேரு வந்து சொல்கிறாங்க. உலக வரலாற்றின் சுருக்கங்கள் என்ற நூலை எழுதியவர் வந்து ஜவஹர்லால் நேரு. அதிக காலம் வந்து பிரதம மந்திரியாக இருந்தவரே வந்துன்னா ஜவஹர்லால் நேரு அவர்கள் தான். நமக்கான கேள்வி என்ன? உலக வரலாற்றின் சுருக்கங்கள் என்ற நூலை எழுதியவர் வந்து ஜவஹர்லால் நேரு. 42வது சட்ட திருத்தம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு, இது ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின். 1976ஆம் ஆண்டு தான் 42வது சட்ட திருத்தம் வந்து திருத்திருப்பாங்க. இது வந்து ஒரு குட்டி ஒரு அரசியலமைப்புன்னு கூட வந்து சொல்லுவாங்க இதை.
சம்ஸ் எல்லாம் ஃப்ரண்ட்லேயே வந்துடுது. நீங்கள் இந்த மாதிரி சம்ஸ் ரொம்ப அதிகமாக கொடுத்துட்டாங்க அப்படிங்கல உங்களுக்கு தெரிஞ்ச கொஸ்டின்ஸ்லாம் அட்டன் பண்ணிவிட்டு அடுத்த சம்ஸுக்கு வாங்க. ஏன்னா ஒரு சம்ஸை நீங்கள் போட்டு பார்த்து வரலை அப்படிங்கிறல நீங்கள் அதே கொஸ்டின்லேயே ஸ்டிக் ஆகிடுவீங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து சம்ஸ் ஃப்ரண்ட்லேயே வந்துருச்சு அப்படின்னா சம்ஸுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம ஃபஸ்ட்டு ஒரு 100ன்னு ஃபஸ்ட்டு 1 hour நீங்கள் தமிழை வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக வந்து எழுதி முடிச்சிருங்க. அதுக்கு அடுத்த 1 ஹவரில் வந்து நீங்கள் வந்து தெரிஞ்ச கொஸ்டின்ஸ் தான் அட்டன் பண்ணுங்க. லாஸ்ட்டாக வந்து சம்ஸுக்கு வாங்க. ஏன்னா வந்து இந்த கொஸ்டினில் பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா, இன்ன வரையுமே வந்து ஒரு 20 சம்ஸ்க்கு மேலே வந்திருக்கு. இதை நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணீங்க அப்படின்னா பின்னாடி இருக்கிற கொஸ்டின்ஸை வந்து நீங்கள் விட்டுருவீங்க. ஈவன் தெரிஞ்ச கொஸ்டினாக இருந்துச்சுன்னா ரொம்ப வருத்தமாக இருக்கும். அதனால் வந்து என்ன அடுத்த தமிழ் அட்டன் பண்ணிட்டீங்க அப்படின்னா தெரிஞ்ச டேரக்ட் கொஸ்டின்ஸ்லாம் அட்டன் பண்ணிவிட்டு அடுத்து சம்ஸ்க்கு வாங்க. ஏன்னா இந்த கொஸ்டின்ஸை நீங்கள் அட்டன் பண்ணீங்க, இப்போ நான் எடுத்துகிட்டு வந்திருக்க கொஸ்டின் வந்து ஃபுல்லாக சம்ஸ் தான் ஸ்டார்டிங்லேயே கொடுத்துருக்காங்க. அது மாதிரி இருக்கும்போது வந்து நீங்கள் தெரிஞ்ச கொஸ்டின்ஸ் அட்டன் பண்ணிவிட்டு சம்ஸ்க்கு வர்றது பெஸ்ட்டு. ஏன்னா வந்து என்ன சம்ஸ்லேயே நீங்கள் வந்து ஒரு ஆன்சர் வரல அப்படின்னா வந்து நீங்கள் வந்து என்ன அடுத்து உங்களுக்கு யோசிக்கிற தன்மை வந்து இல்லாமல் போயிடும். அதனால் தெரிஞ்ச கொஸ்டினுமே வந்து விடுற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வந்து என்ன தெரிஞ்ச கொஸ்டின்ஸ்லாம் அட்டன் பண்ணிவிட்டு அடுத்து சம்ஸ்க்கு வாங்க. நம் நாட்டில் அனைவருக்கும் சமச்சீர் கல்விக் கொள்கை வந்து எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. 1968ஆம் ஆண்டு. இதுவும் ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின் பார்த்துங்க. ஒரே மாதிரியான கல்வி முறை, அதை தான் சமச்சீர் கல்விக் கொள்கை, இது தேசிய கல்விக் கொள்கை, அதெல்லாம் அப்படி தான் சொல்லுவாங்க 1968 அப்படின்னு. இதே புதிய கல்விக் கொள்கை அப்படின்னா அதை திருப்பி போட்டால் 68 திருப்பி போட்டால் 86 1986 வந்து புதிய கல்விக் கொள்கை. ஒரே வார்த்தை தான் வித்தியாசம். தேசிய கல்விக் கொள்கை அப்படின்னா 1968, புதிய கல்விக் கொள்கை அப்படின்னா வந்து 1986. நமக்கு எப்படி கேள்வி ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நம் நாட்டில் அனைவருக்கும் சமச்சீர் கல்விக் கொள்கை, அதான் ஒரே மாதிரியான கல்விக் கொள்கை அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு 1968. ஃபெரா அப்படின்னா வந்து அதோட எக்ஸ்பான்ஷன் தான் சொல்லியிருக்காங்க, ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ரெகுலேஷன் ஆக்ட் அப்படின்னு. இந்த ஃபெரா வந்து எந்த இயர்னா 1974ஆம் ஆண்டு தான் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. இந்தியாவில் முதலாம் ஐந்தாண்டு திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு வந்து என்ன அப்படின்னா 1951, 1951 to 56. இதில் வந்து என்ன விவசாயம் வேளாண்மைக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்க. நமக்கு வந்து 10வது ஐந்தாண்டு திட்டம் கேட்டிருந்தாங்க. அடுத்து வந்துன்னா அடுத்த ஒரு 20 கொஸ்டின்ஸ்லேயே வந்து உங்களுக்கு முதலாம் ஐந்தாண்டு திட்டம் வந்து இயர் கொடுத்துட்டாங்க பாருங்கள், கேட்குறாங்க. ஸோ வந்து என்ன குரூப் 4 பொறுத்தவரை ரொம்ப கஷ்டமான கொஸ்டின்ஸை விட ஈஸியான கொஸ்டின்ஸில் வந்து மார்க் வாங்க பாருங்கள். கீழ் கொடுக்கப்பட்டவைகளில் சரியான விடையை வந்து எழுது அப்படிங்கிறாங்க. கார்படை மேகங்களானது ஒரு செங்குத்து மேகங்கள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது ஒரு ஓல்டு புக் கண்டென்ட்டு.
மக்கள் தொகை சீரற்று பரவி கிடக்க முக்கிய இரு காரணிகள் என்ன அப்படின்னா வந்து நிலத்தோற்றம், காலநிலை அப்படிங்கிறாங்க. மக்கள் தொகை வந்து சீரற்று பரவி கிடக்க முக்கிய இரு காரணிகள் வந்து நிலத்தோற்றம், காலநிலை. சரியான விடையை வந்து தேர்ந்தெடு அப்படிங்கிறாங்க. இது சும்மா ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. மனிதர்கள் அதிக உற்பத்திக்காக பயன்படும் உர வகைகள் நீரில் அடித்து செல்லப்பட்டு நீர்நிலைகளை சென்றடைவதை தான் வந்து மிகையூட்ட வளமுறுதல் என்கிறோம். மாசடைந்த நீர் நீர்நில சூழ் தொகுதியை வந்து பாதிக்கிறது அப்படிங்க. இந்திய கிளி என அழைக்கப்பட்ட கவிஞர் யார் அப்படிங்கிறாங்க. அமீர் குஸ்ரு தான். அமீர் குஸ்ருவை தான் வந்து இந்திய கிளி என அழைக்கப்பட்டவர். இவர் வந்து யாரோடதுல வந்து இருப்பார் அப்படின்னா பால்பன் அவையில தான் வந்து இருந்திருப்பார். இது வந்து டெல்லி சுல்தான்கள் தான் இது. பால்பன்லாம் வந்து டெல்லி சுல்தான்களை தான் வருவாங்க. இந்திய கிளி என அழைக்கப்பட்ட கவிஞர் வந்து அமீர் குஸ்ரு. சிவாஜி வந்து பிறந்தது வந்து எங்கே அப்படின்னா சிவனரில் தான் வந்து பிறந்திருப்பாங்க. அவங்க வந்து அரியணையை வந்து மன்னராக முடிசூட்டி கொண்டது தான் வந்து ராய்கர் கோட்டையில் தான் வந்து முடிசூட்டி கொண்டிருப்பாங்க. அவர் பிறந்தது வந்து 1627 ராய்கர் கோட்டையிலேருந்து முடிசூட்டி கொண்டது வந்து 1674 ஜூன் 6. ஆனால் வந்து 1680லேயே வந்து இறந்துருவார். அதையும் பார்த்துங்க, 1627 டு 1680 தான் அவரோட பீரியடு. அதில் முக்கியமான இயர் வந்து இன்பிட்வீன் கேப்பில் 1674. இதை வந்து திருப்பி கேட்டிருக்காங்க, எப்போ வந்து அவர் முடிசூட்டி கொண்டார் அப்படின்னு. மொழி என்பது எது அப்படின்னா ஒரு இணைப்பு கருவி அப்படிங்கிறாங்க. பின் வருவனவற்றில் எது வந்து சரியாக பொருந்தி உள்ளது அப்படின்னா வந்து தேர்ட் ஆப்ஷன் தான் சொல்லுவாங்க. வாரி பொத்தகம் வந்து சோழர்களோட தான் வந்து சரியாக பொருந்திருக்கு அப்படின்னு. வாரி பொத்தகம் சோழர். பின் வருவனவற்றுள் எது சரியாக புரிந்துள்ளது அப்படின்னா சுயராஜ்ய கட்சியை வந்து தோற்றுவித்தவர் யார்? சிஆர் தாஸும் வந்து மோதிலால் நேரும் தான். அதான் சுயராஜ்ய கட்சி வந்து தோற்றுவித்தவர்கள். நெற்கட்டும் செவல் பகுதியை கைப்பற்றிய ஆங்கில தலைவர் வந்து கர்னல் கேம்பல் தான். பூலித்தேவரை கூட தோற்கடிச்சிருப்பார்ல கர்னல் கேம்பல். 1600 எந்த இயர்? 1767ன்னு நினைக்கிறேன். எஸ், 1764, ஆமாம் கரெக்டு. நெற்கட்டும் செவல் பகுதியை வந்து கைப்பற்றிய ஆங்கில தளபதி வந்து கர்னல் கேம்பல். எந்த இயர் அப்படின்னா வந்து 1767. எக்ஸாக்டாக தெரியல. 1764 தான் வந்து என்ன மருதநாயகம் யூசுப் கான் வந்து இறந்துருப்பாங்க. மறுபடியும் வந்து நெற்கட்டும் செவலை வந்து பூலித்தேவர் கைப்பற்றிருப்பார் நெற்கட்டும் செவலை. அடுத்து வந்து கேம்பல் வந்து தோற்கடித்து மீண்டும் வந்து ஆங்கில படையை வந்து நெற்கட்டும் செவலை வந்து எடுத்துருவாங்க. அது வந்து 1767 கரெக்டு தான். ஸோ நெற்கட்டும் செவல் பகுதியை வந்து கைப்பற்றிய ஆங்கில தளபதி யார் அப்படின்னா வந்து கர்னல் கேம்பல்.
சுதந்திர இந்தியாவின் முதல் இந்திய கவர்னர் ஜெனரல் யார் அப்படின்னா வந்து ராஜாஜி தான் சொல்கிறாங்க, ராஜகோபாலாச்சாரி. ரவீந்திரநாத் தாகூர் எந்த நிகழ்ச்சியினை எதிர்த்து தனது நைட்வுட் பட்டத்தை வந்து துறந்தார் அப்படின்னா ஜாலியன் வாலாபாக் படுகொலை தான் வந்து சொல்கிறாங்க. ரவீந்திரநாத் தாகூர் எந்த நிகழ்ச்சியை எதிர்த்து தனது நைட்வுட் பட்டத்தை துறந்தார் அப்படின்னா வந்து ஜாலியன் வாலாபாக் படுகொலை. இதில் தவறான இணை எது அப்படின்னு இது வந்து என்ன, இது கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின். இதுவும் வந்து ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின். இதில் வந்து நமக்கு வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் வந்து பத்மா சுப்ரமணியன் இப்போ வந்து பத்ம விருது வந்து அறிவிச்சிருந்தாங்களா, அதில் வந்து பத்மா சுப்ரமணியனுக்கு வந்து பத்ம விபூஷன் விருது வந்து அறிவிச்சிருந்தாங்க. அவர் எதை சார்ந்தவங்கன்னு சொன்னாங்கன்னா நடனத்தை சார்ந்தவங்களா இருப்பாங்க. கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின் அதெல்லாம். இதை ஒரு தடவை வந்து ரீட் பண்ணிக்கோங்க. ஆப்கானிஸ்தான் வந்து என்ன சொல்கிறாங்க, தேசிய சபை அப்படிங்கிறாங்க. அர்ஜென்டினா வந்து தேசிய காங்கிரஸ். ஜிம்பாப்வே வந்து ஹவுஸ் ஆஃப் அசம்பிளி. சிங்கப்பூர் என்ன சொல்கிறாங்கன்னா பாராளுமன்றம் அப்படின்னு. ஒரு தடவை ரீட் பண்ணிக்கோங்க, கேட்கலாம். ஆப்கானிஸ்தான்னா தேசிய சபை அப்படிங்கிறாங்க, அர்ஜென்டினானா தேசிய காங்கிரஸ், ஜிம்பாப்வே வந்து ஹவுஸ் ஆஃப் அசம்பிளி, சிங்கப்பூர் வந்து என்ன பாராளுமன்றம் அப்படிங்கிறாங்க. 16வது மக்களவைத் தேர்தலில் தமிழகத்தில் அதிக வாக்குப்பதிவு நடைபெற்றுள்ள பகுதி எது அப்படின்னா வந்து தருமபுரியை தான் வந்து சொல்கிறாங்க. 16வது மக்களவைத் தேர்தல்னா 2014 நடந்தது தான் வந்து 2014 மோடி ஃபஸ்ட்டு வந்தாங்களா அந்த இயர் தான் 16வது மக்களவைத் தேர்தல் தருமபுரி. ஆக்சுவலி வந்து இந்த கொஸ்டின் பேப்பர் வந்து 2014 கொஸ்டின் பேப்பர், அதனால தான் வந்து அதை குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. தூர்தர்ஷன் காற்று அலைகளின் மூலமாக இலவச DTH சேவை அளிக்கும் அலைவரிசைகள் என்ன அப்படின்னா வந்து கு அலைவரிசை, DD direct plus அலைவரிசை அப்படிங்கிறாங்க. கிரைமியா எந்த நாட்டை சார்ந்துள்ள இடம்? இது வந்து எப்படின்னா இந்த ஜாகிரஃபிலெல்லாம் வந்து கொடுத்துருப்பாங்களே, அதில் வந்து பார்த்துங்க எந்த நாடு அதெல்லாம் நம்ம வந்து அசால்ட்டாக விடுவோம், இதெல்லாம் கேட்பாங்களான்னா அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான் இந்த கொஸ்டின். கிரைமியா எந்த நாட்டை சார்ந்துள்ள இடம் அப்படின்னா வந்து ரஷ்ய நாட்டை சார்ந்த இடம் அப்படிங்கிறாங்க. இந்தோனேசியாவின் தேசிய விளையாட்டு எது அப்படின்னா வந்து பேட்மிண்டன். ஆறு வழிச்சாலை, இது வந்து ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின். ஆறு வழி சிறப்பு சாலைகளை இணைக்கும் 4 மாநகரங்கள் யாவை அப்படின்னா சென்னை, மும்பை, டெல்லி, கொல்கத்தா. பெரிய ஏரிகளில் வந்து கிழக்கு பகுதியில் அமைந்துள்ள ஏரி எது அப்படின்னா வந்து ஒன்டோரியா ஏரி அப்படிங்கிறாங்க. பெரிய ஏரிகள்லேயே வந்து கிழக்கு பகுதியில் அமைந்துள்ள ஏரி வந்து ஒன்டாரியா ஏரி.
பொறுத்துக பார்த்துங்க. விசைனா வந்து நியூட்டன், உந்தம் அப்படின்னா கிலோகிராம் மீட்டர் பர் செகண்ட், திறன்னா வந்து வாட், ஆற்றல்னா ஜூல். இது ஈஸியாக தான் இருக்குது பார்த்துங்க. ஏன்னா குரூப் 4ங்கிறதுனால ஈஸி. தூங்கையில் வேறு மாதிரி இருக்கும் பார்த்துங்க. இந்த அலகுகளில் கூட நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. விசைனா நியூட்டன், உந்தனும் கிலோகிராம் மீட்டர் பர் செகண்ட், திறன்னா வாட்டு, ஆற்றல்னா வந்து ஜூல்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 50 கொஸ்டின்ஸில் நம்ம ஒரு 25 to 30க்குள்ளே தான் வந்து நம்ம கொஸ்டின்ஸ் பார்த்துருப்போம். மிச்சதெல்லாம் சம்ஸ் இந்த ஃபஸ்ட்டு 50ல் வந்து அதிகமாக இருந்துச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு இது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.